Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஃபிஷ் பிரியாணி எப்படி செய்யலான்றதை தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி மெத்தடில் ஃபிஷ் பிரியாணி எல்லாம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, 1 kg வந்து இந்த மாதிரி வஞ்சிரம் மீன் எடுத்திருக்கேன். வஞ்சிரம் மீன் ஏன்னா எப்பொழுதுமே வந்து முள் இல்லாத மீனில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபிஷ் பிரியாணி செய்ய முடியும். அந்த மாதிரி நீங்கள் பாறை மீன், வஞ்சிர மீன் இந்த மாதிரி மீனில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து வஞ்சிர மீன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வஞ்சிர மீனை வந்து நம்ம மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணணும், அதுக்கு நம்ம மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு பாத்திரத்தில் வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா மசாலாவை ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள் வந்து 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா மீன் மசாலா, மீன் வறுவல் மசாலா இருக்கு இல்லைங்களா, அது 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து மிளகாய்த்தூள், வீட்டு மிளகாய்த்தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து மல்லித்தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எல்லாமே மெஷர்மெண்ட்டெல்லாம் நான் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் மீனுக்கு ஏற்ற மாதிரி அளவுகளை வந்து கூட குறைச்சி எடுத்துக்குங்க. இது கூட வந்து 1 ஸ்பூன் வந்து நான் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும் மீன், அதுக்காக தான். இந்த மசாலாவுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா மீனுக்கு வந்து உப்பு தேவை இல்லையா, அதனால் நான் வந்து 1 ஸ்பூன் அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலாவெல்லாம் நல்லா பரட்டி நம்ம மீனோட நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசாலா வந்து இந்த நம்ம மசாலாலாம் இது பண்ணோம் இல்லையா, அதில் நான் இப்படி வந்து ஊற வச்சுட்டேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு 1/2 அன் ஹவர் இல்லை ஒரு 1/4 மணி நேரமாவது ஊற வைங்க. நான் என்னென்னா உங்களுக்கு 2 பொருள் மட்டும் காமிக்கலை, லெமன் ஜூஸும் அதுக்கு அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் இதில் போட்டிருக்கிறத உங்களுக்கு காமிக்கலை. ஏன்னா வந்து நான் மறந்துட்டேன் வீடியோவில் காமிக்க, அதனால் நீங்கள் அதை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த மீனை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து கேஸ் ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. மீன் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா வந்து மீனுக்கு ஏற்ற மாதிரி ஆயில் சேர்த்துக்குங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து மீன் பொரிச்சிக்கலாம் நம்ம. ஏன்னா வந்து பிரியாணிக்கு வந்து மீன் பிரியாணிக்கு வந்து மீன் பொரிச்சு தான் நம்ம பண்ணணும். ஒரு ஒரு மீனாக வந்து இந்த பேனில் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி நம்ம பண்ணுறப்ப. எல்லா மீனையும் இந்த மாதிரி பொரித்து எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க பிரியாணி எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு இங்கே ஒரு டப்ரா வச்சுருக்கேன். இந்த டப்ராவில் வந்து ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் வர அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் வர அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வாங்க நம்ம வந்து இந்த பிரியாணிக்கு போடுற அந்த பொருட்கள் எல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நான் வந்து மராட்டி மொக்கு ஒன்று போடுறேன். அன்னாச்சி பூ, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 2 சேர்த்துக்குங்க. பிரியாணி பட்டை, பிரியாணி இலை, இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன். பிரியாணிக்கு என்னென்னலாம் நம்ம போடுவோமோ அது எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து முந்திரி பருப்பையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ரிச் லுக் தரும் முந்திரி பருப்பு போட்டால், அதனால் முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு இது கூட ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வந்து பாயில் ஆகிட்டுருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நான் ஒரு 4 வெங்காயம் நான் கட் பண்ணியிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. பூ மாதிரி கட் பண்ணிங்கன்னா தான் நல்லாவே வந்து அதை ஃப்ரை பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். வெங்காயத்தை நல்லா பொரித்து பொன்னிறமாக எடுத்துக்கணும். அது கூட வந்து நான் மிளகாவையும் ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 பச்சை மிளகாய் நான் ஆட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகிருப்பாங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணணும். இது கூட வந்து நான் ஒரு கொத்து வந்து கொத்தமல்லியும் ஒரு கொத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதினாவும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா இப்பயே வந்து நல்ல வாசனை சூப்பராக வந்துட்டுருக்கு. நல்ல வாசனை வருது. இது கூடயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம்.
இது எல்லா ப்ராசஸுமே ஒரே மாதிரி தான். பிரியாணிக்கு நம்ம சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதா இருந்தாலும் அதே மாதிரி தான் வந்து ஃபிஷ் பிரியாணியுமே. இதே மெத்தடை தான் நம்ம இதே ஃபார்முலாவை தான் ஃபாலோ பண்ண போகிறோம். இது நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வந்து இன்றைக்கி நான் வந்து ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி அதிகமாக ஆட் பண்ணாதீங்க. தக்காளி நல்லா பாயில் ஆகிடுச்சு பாருங்கள். தக்காளி இந்த மாதிரி வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதக்குனா தான் அந்த பச்சை வாசனைலாம் போகும். இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். மல்லி தூள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து கறி மசாலா தூள். எல்லாமே வந்து மெஷர்மெண்ட் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து சிக்கன் மசாலா. அடுத்தது வந்து கரம் மசாலா ஒரு ஸ்பூன். மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், இல்லை 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே இந்த மசாலா வந்து இதுலேயே வந்து பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. ஏன்னா இந்த பச்சை வாசனை போகணும், மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து பிரியாணி மசாலாவை ஆட் பண்ணிக்கிறேன். அது வீடியோவில் காட்டல. பிரியாணி மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு இதையுமே வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட நான் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூளை ஆட் பண்ணிட்டேன். அதையுமே உங்ககிட்ட நான் வீடியோவில் காட்டல. நீங்களும் மஞ்சள் தூளை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தயிரை நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கெட்டி தயிராக இருந்துச்சு அப்படின்னா அதையுமே இந்த மசாலாவோட வந்து கோட்டிங் வர அளவுக்கு நல்லா ஆட் பண்ணிவிட்டு பச்சை வாசனை போகணும். இதுக்கு அடுத்தது நம்ம வாட்டர் தான் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து மெஷர்மெண்ட்டில் வந்து நம்ம எடுத்தது வந்து நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 2 ஆளாக்கு அரிசி எடுத்திருக்கேன். அப்போ 2 ஆளாக்குக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆளாக்குக்கு வந்து 1.5. அப்போ 2 ஆளாக்குக்கு வந்து நான் 3 அரிசி சேர்த்துக்கிறேன். சாரி, 3 கப்பு வந்து வாட்டர் சேர்த்துக்கிறேன்.
3 கப்பு வாட்டரை நான் வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நான் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபிஷ் பிரியாணி வந்து சூப்பராகவே வந்து கிடைக்கும். இப்போ இந்த வாட்டர் வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும், நல்லா பாயில் ஆகி வரட்டும். வாட்டர் நல்லா கொதிக்கணும். அப்படியே வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி வந்து நல்லா சல சல சலன்னு கொதிக்குது. இந்த டைமில் வந்து நம்ம பாஸ்மதி ரைஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா உதிர்த்தி விடுங்க. அப்போ தான் வந்து நல்லாவே வந்து ஈவனாகவே வந்து பாயில் ஆகி வரும். இப்போ நம்ம பிளேட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரியாணி வந்து ஒரு அரை வேக்காட்டில் இந்த மாதிரி வந்துச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய மீனெல்லாம் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். மீன் எப்படி ஆட் பண்ணிக்கணும் அப்படின்னா அரிசியை வந்து கொஞ்சமாக இப்படி வந்து எடுத்து விட்டுடுங்க. எடுத்து விட்டுட்டு நம்ம ஒரு ஒரு மீனாக வந்து இப்படி புதைச்சி வச்சிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி அரிசியை எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கு மேலே இப்படி வச்சிருங்க. ஏன்னா இதோடைய ஸ்பைசியோ இதோடைய ஃப்ளேவரும் வந்து அந்த சாப்பாட்டில் அப்படியே இறங்கும். அதனால தான் இப்படி பண்ணணும். ஏன்னா வந்து இது மீன் வந்து நல்லா பாயில் ஆகிடும். அதனால தான் ஃபிஷ் பிரியாணி செய்கிறப்ப வந்து டபராவில் செய்யும்போது இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மீனும் உடையாமல் மீன் வந்து சூப்பராக நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ எல்லா மீனுமே இந்த மாதிரி தான் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மண்டை பகுதியெல்லாம் இருக்கு இல்லைங்களா மீனில், இந்த மண்டை பகுதியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளும் இந்த மாதிரி வந்து, ஏன்னா மண்டை பகுதி வந்து அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து சூடு ஆகாது. அதையும் வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த ஃப்ளேவர் சேரும்போது ரொம்ப பிரியாணி வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதுக்கு மேலே வந்து ஒரு வாழை இலை போட்டு மூடிடுறேன். மீனெல்லாம் இந்த மாதிரி வந்து வச்சுட்டு ஆல்ரெடி வந்து எனக்கு மீன் வந்து ஃப்ரை பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பீஸ் வந்து கரெக்டாக உடஞ்சி வரல. அதனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு வாழை இலை போட்டு நான் மூடிடுறேன். இந்த வாழை இலையோட ஃப்ளேவரும் வந்து இதில் சூப்பராகவே வந்து இறங்கும். இந்த மாதிரி வந்து டம்ப் பண்ணிடுங்க. இப்போ அதுக்கடுத்து மீன் சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து நான் இதுக்கு மேலே வந்து ஒரு பிளேட்டு போட்டு மூடிட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு கல் வெயிட் வந்து நான் வச்சுக்கிறேன். அவ்வளோதான். நான் வந்து அடுப்பு வந்து ஸ்லிம்மில் வச்சுட்டேன். சிம்மிலேயே வந்து அது அழகாக வெந்துடும். ரொம்ப நீங்கள் வந்து ஹை ஸ்பீடில் வச்சிங்க அப்படின்னா மீனெல்லாம் உடஞ்சி வந்துடும். இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா தான் ஃபிஷ் பிரியாணி சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா டம் எப்படி ஆயிருக்கு, உள்ளே வந்து எப்படி வெந்திருக்குன்றது பார்க்கலாம். இந்த கல் நம்ம எடுத்துக்கலாம். இந்த வாழை இலையோட ஸ்மெல்லு அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாழை இலை பாருங்கள், இந்த மாதிரியாக இருக்குது. ஒரு மீன் கூட உடையவே இல்லைங்க. அரிசியும் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஷ் பிரியாணி ரொம்பவே அருமையாக இருக்கும். அது பாருங்கள், இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு நான் இதை வந்து இது பாருங்கள், அப்படி முழுசு முழுசாகவே இருக்குது, உடையில. இந்த மாதிரி தான் நீங்கள் எடுக்கணும். அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அரிசியும் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். வாங்க நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நான் வந்து டபராலேருந்து எடுத்து இந்த பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. சூப்பராகவே வந்து பிரியாணி, ஃபிஷ் பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு மீன் கூட உடையில பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் மீன் உடைஞ்சிருக்கான்றது டவுட் இருக்கும். இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மீன் உடையவே உடையாது. இந்த பாருங்கள், அரிசியும் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். எந்த மாதிரி மசாலாவோட நல்ல ஆடிங் ஆகி ரொம்ப சூப்பராக ஸ்பைஸியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து இந்த ஃபிஷ் பிரியாணி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். இன்றைக்கி நான் இந்த மாதிரி தான் வந்து நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். நான் எப்பொழுதுமே எங்கள் வீட்டில் நான் இந்த மாதிரி தான் நான் வந்து ஃபிஷ் பிரியாணி ரெடி பண்ணுவேன். நீங்களும் இந்த மாதிரி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி ரெடி பண்ணுங்கள். எப்பொழுதுமே சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து டம்மு போடுங்க. அப்போ தான் வந்து சூப்பராகவே வெந்து வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.